Welcome to Budget Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு பொடி. சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த பருப்பு பொடி எப்படி ஈஸியாக வீட்டில் செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
நம்ம பருப்பு பொடி பண்ண போகிறோம். பருப்பு பொடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் போகிற மாதிரி செவக்க வறுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தோம்னா டக்குன்னு கலர் மாறிடும். ஆனால் அந்த பருப்போட பச்சை வாசம் போகாது. அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பருப்பை ஒரு நெருக்கி ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு வறுத்தாச்சு. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு பாருங்கள், நல்லா கலர் மாறி சூப்பராக வந்துருச்சு. இதை நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாசிப்பருப்பு 1/4 கப் இதையும் போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா கலர் மாறி வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு நல்லா செவக்க வறுத்தாச்சு. இதையும் நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு 1/4 கப் இதையும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுக்கணும். இந்த பருப்பு வறுக்கும் போதே நம்ம இது கூட ஒரு 10 பல் பூண்டு, இதை நம்ம தனியாக வறுத்தோம்னா இந்த பூண்டு வந்து அந்த அளவுக்கு ரோஸ்ட்டாக வறுக்காது. அதனால பருப்போடையே சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பட்டை மிளகாய் வத்தல் நான் ஒரு 10-15 மிளகாய் வத்தல் போடுறேன். இப்போ இதையும் நம்ம சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம அப்படியே மறுபடியும் இதையும் பிளேட்டில் மாற்றிக்கலாம். பொரிக்கடலை 2 ஸ்பூன், அதையும் சிம்மில் வச்சு லேசாக வறுத்துக்கலாம். இது இப்போ பொரிக்கடலை லைட்டாக வறுத்தாச்சு. இதையும் நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது கூட சீரகம் 1 ஸ்பூன், இதையும் லேசாக வறுத்துக்கலாம். இந்த சீரகம் போடும்போது நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ சீரகம் நல்லா வறுத்துருச்சு. இதையும் நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்மளோட எல்லா பொருட்களும் வறுத்து எடுத்தாச்சு. இது கூட தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுட்டு இதை நல்லா மிக்சியில் சூப்பராக நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்மளோட பருப்பு பொடியெலாம் சூப்பராக அரைச்சி தயாராகிருச்சு. நல்லா அதை அழகான ஒரு பாட்டிலில் போட்டு நல்லா ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோன்னா நம்மளோட பொடி செம்ம டேஸ்ட்டாக அப்படியே வாசம் மாறாமல் புதுசாகவே இருக்கும். இது ரொம்ப பெரிய அளவில் செய்ய வேணாம். அப்போதைக்கு அப்போதை செஞ்சோன்னா அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா ஃபீல் பண்ண முடியும். இதை சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.